نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر، إلى آخر السورة. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவுல, உங்க ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவுல இன்னைக்கு 5 நிமிஷ போட்டி அப்படின்னு ஒரு போட்டி ஒன்று வச்சிருக்காங்க. பயான் 5 நிமிஷத்துல பேச. இது இன்னைக்கு நேற்று தொடங்கப்பட்டது இல்லையா? 1980 82 தொடங்கப்பட்ட ஒரு அமல். இப்போ ஏறத்தாழ ஒரு 45 ஆண்டு காலமாக ஒவ்வொரு வருஷமும் ஜல்சாவுக்கு ஒரு 20-30 நாளைக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அந்த மாணவ சொற்பயிற்சி மன்றம் நிறைவு பெறுகிற போது ஒரு 5 நிமிஷம் போட்டின்னு ஒன்று வைப்பாங்க. ஏதேனும் ஒரு தலைப்புல கரெக்டாக 5 நிமிஷத்துல பேசணும். அதுல அந்த 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை சொல்லணும், ஒரு ஹதீஸை சொல்லணும், ஒரு செய்தியை சொல்லணும். இந்த மூன்றையும் நடுவர்களாக ஹஸரத்துமார்கள் உட்கார்ந்து அதுக்கு மார்க் போடுவாங்க. இப்ப ஆயத்துக்குன்னு ஒருத்தர் உட்கார்ந்து இவர் இந்த 5 நிமிஷத்துல ஆயத்து சொன்னாரான்னு பார்ப்பார். சொன்னா அதுக்கு ஒரு மார்க். ஹதீஸுக்குன்னு ஒரு நடுவர் அமர்ந்திருப்பார், அவரு ஹதீஸ் சொன்னாரா அப்படின்னு பார்த்து அதுக்கு ஒரு மார்க் போடுவார். இன்னொருத்தர் அந்த செய்தி உள்ள ஏதாவது ஒரு சம்பவம் அல்லது ஏதாவது ஒரு செய்தி இருக்கு. நாலாவது ஒரு நடுவர் இருப்பார். அவர் என்ன அப்படின்னா பயானுடைய போங்கில் பேசுறாரா அல்லது மனப்பாடம் செஞ்ச மாதிரி பேசுறாரா, கட கட கடன்னு ஒப்பிக்கிறாரா, அல்லது பயானுடைய போங்கு மாதிரியே அந்த ஆக்ஷனோட ரியாக்ஷனோட பேசுறாரா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்ப அதுல இருந்து நமக்கு என்ன சொல்லித்தரப்படுதுன்னா, நேரங்கள் காலங்கள் என்பது பொன்னானது, அதை நம்ம வீணடிக்க கூடாது. அதுக்காக இப்படி ஒரு டைமிங் ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒரு காரியத்தை செஞ்சு முடிப்பது. இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நானும் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு 5 நிமிஷத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்துல இலவசமாக தந்திருப்பது இந்த காலங்களை தான். பிரதமருக்கும் 24 ஹவர்ஸ் தான், சாதாரணமான குடிசைவாழ் குமாரசாமிக்கும் 24 ஹவர்ஸ் தான். இவருக்கு மட்டும் கொஞ்சம் கம்மி, அவருக்கு கூடுதல் அப்படின்னு கிடையாது. அது ஏன் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் நாம் ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கணும். உலகத்துல வெற்றி தோல்விங்கிறது பக்கத்துல தான் இருக்குமா. அந்த காலத்தை பயன்படுத்தினால் கையில கிடைச்சிக்கிறோம், காலத்தை பயன்படுத்தாம விட்டா அது தோல்வியும் பட்டுன்னு கையில வந்து விழுந்துரும். அப்புறம் நம்ம வருத்தப்பட்டு இருக்க முடியாது. பாருங்க, இஸ்லாமிய மார்க்கத்துல சட்ட திட்டங்களை பாருங்க, காலங்களோடு நேரங்களோடு இணைக்கப்பட்டிருக்கும். தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு சட்டம் இல்லையா? இப்ப சுபுடைய தொழுகை இப்ப 6:29 6:30க்கு முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் தொழுதா கலா. அல்லாட்ட சவாபு கிடைக்கும் இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனால் அதுக்கு பேர் கலா, அதுக்கு பேர் அதா இல்லை. டயத்திற்குள் நிறைவேற்றிய அமளி. நோன்பு என்பது வருஷத்துல அந்த ரமதான் மாசத்துல தான் வச்சாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தருக்கு காய்ச்சலா இருந்துச்சு, அவர் வந்து ஷவ்வால வச்சாங்கன்னா இந்த ரமதானில் கிடைக்கிற சவாபு கிடைக்காது. 1க்கு 70, 70க்கு 700ன்னு சொல்றோம், இது கிடைக்காது. ஹஜ்ஜுங்கிறது அந்த ஷவ்வால் துல்காதா, அது ஆமா துல்காதால புறப்பட்டு போய் துல்ஹஜ்ஜில் செய்யற அமல் தான் ஹஜ். அல்லது நீங்க பிளைட்ல என்ன செஞ்சுக்கலாம், துல்ஹஜ் பிறகு 7ல கிளம்பி போனாலும் அது உங்க விருப்பம். ஆனால் குறிப்பிட்ட அந்த 5 நாட்களில் செய்யறது தான் அமல். அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நீங்க தவாஃப் செஞ்சீங்கன்னா அது வெறும் தவாஃபே தவிர ஹஜ்ஜுடைய தவாஃப்னு சேராது. அதுக்கு முன்னாடியோ பின்னாடி நீங்க போய் அரபால தங்குனீங்கன்னா சும்மா ஸ்டே பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுவோமே தவிர அமல் சேராது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஜக்காத் எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. ஒரு 1 இயர் நம்ம இடத்துல அந்த குறிப்பிட்ட அளவில் உண்டான பணம் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு, நம்மகிட்ட இருக்கணும். வருஷம் முடியும் போது நமக்கு ஜக்காத் கடமையாகும். இப்படி இஸ்லாமிய சட்டங்கள் யாவுமே நேரங்களை காலங்களை மதிக்கக்கூடிய ஒன்றாகவே அமைந்துள்ளது. அதே மாதிரி எழுத்தாளர்கள் நம்முடைய கிதாபுகள் எழுதியிருக்காங்கல்ல, கிதாபுகள் எழுதினவங்களாகட்டும் மற்ற புத்தகங்கள் எழுதினவங்களாகட்டும், இவங்க எல்லோருமே இவ்வளவு பெரிய பதவிக்கு வந்ததனுடைய காரணம், பெரிய எழுத்தாளராக மாறியதனுடைய காரணம், அவர்கள் காலங்களை நேரங்களை வீணடிக்காமல் பயன்படுத்தினார்கள். எவ்வளவு எழுதியிருக்கிறாங்க. ஒரு இமாம் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, 44 வயசு தான் வாழ்ந்திருக்கிறார் உலகத்தில். அது ஒரு வயசே இல்லை பார்க்க போனா. ஏன்னா விவரம் தெரிகிறதுக்கே 20 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் வெறும் ஒரு 24 ஹவர்ஸ் அல்லது 24 இயர்ஸ், 24 25 வருஷத்துல ஏராளமான கிதாபுகள் எழுதியிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இமாம், அவங்க முஸ்லிம் ஷெரீஃபுக்கு சரஹ் எழுதியிருக்கிறாங்க. ஃபிக்ஹ் கிதாபுகள், சட்ட நூல்களுடைய கிதாபுகள்ல ஒருபாடு கிதாபுகள் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய அந்த கிதாபுகளுடைய பக்கங்களையும் அவருடைய ஆயுளையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 பக்கம் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த 44 வயசுல இந்த அவங்க எழுதின கிதாபுகளுடைய பக்கங்கள் ஆயிரக்கணக்கான பக்கங்கள். அந்த ஆயிரக்கணக்கான பக்கங்களை 44 வருஷத்தோடு கம்பேர் பண்ணி பார்த்தா சராசரியாக ஒரு நாளைக்கு 20 பக்கம் எழுதியிருக்கணும். சின்ன பிள்ளைகள் எழுதியிருப்பாரா? இல்ல. அவர் எழுத தொடங்குறது 20 வயசுக்கு பிறகுதான் இருக்கும். அப்ப 20 வயசுக்கு பிறகு எழுத தொடங்கி ஒரு நாளைக்கு இவ்வளவு பேஜுகள் எழுத முடியுதுன்னா அவங்க நேரங்களை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரியுது. இஸ்லாமிய வரலாற்றில் பன்னூல் ஆசிரியர் MRM Abdul Rahim ஒருத்தர் வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறார். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் எவ்வளவு பெரிய புத்தகம், முழு டீட்டெயில் அது இருக்கும். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் ஒரு புத்தகம் நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்களான்னு பாருங்க, ரொம்ப அற்புதமான கிதாப். MRM Abdul Rahim அவர்கிட்ட போய் ஒருத்தர் பேட்டி கேட்கிறார், உங்களுக்கு பொழுது எப்படி போகுதுன்னு கேட்கிறார். அவர் சொன்னார், எனக்கு பொழுது போதல்ல பத்தலன்னு சொன்னார்.
பொழுது போகலன்னு சொன்னார். எனக்கு பொழுது பத்த மாட்டேங்குது, இன்னும் இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம இந்த கடிகாரத்துல முள் இருக்கும் பார்த்துருப்பீங்க. இப்ப இருக்கிற ஸ்மார்ட் வாட்சில் இல்லை, எல்லா கடிகாரத்திலையும் முள் இருக்கும், சின்ன முள் பெரிய முள். ஏன் தெரியுமா முள் வைக்கப்பட்டிருக்குது? நேரங்கள் காலங்களை கொண்டு ஒரு அமல் செய்யணும். அது மிஸ் ஆயிருச்சுன்னு சொன்னா நம்முடைய மனசுல அது முள்ளு மாதிரி தைக்கணும். ஆஹா, நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அந்த நேரத்தை பயன்படுத்தி இருந்தா நம்ம எப்படி அழகா இருந்திருக்கலாம், காரியத்தை அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு வருத்தப்படும் போது ஏற்படக்கூடிய வலி தான் கடிகார முள் என்று நமக்கு சொல்றாங்க. அப்ப மேலான பெரியவர்களே, காலங்கள் நேரங்கள் என்பது போனா திரும்ப வராது. கயா வக்து பின் ஹாத் ஆத்தா நஹி, நம்மை விட்டும் சென்றுவிட்ட நேரம் திரும்ப வரப்போறதே இல்லை. இப்ப இந்த உலக வாழ்க்கை தான், இனி நாம போய்கொண்டே இருப்பது மறுமை நோக்கி. இந்த நேரங்களை காலங்களை இப்பொழுது நமக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ஆயுள் முடிஞ்சிருச்சுன்னா வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம எப்படி கழிக்கணுமா அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இது ஒருவேளை என்னுடைய கடைசி நாளாக இருக்கலாம் அப்படி நினைச்சு நம்ம அமல் செஞ்சா ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமல்கள் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரியார் இடத்துல அப்படியே கேட்கப்பட்டுச்சு, இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுடைய வாழ்க்கைன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அவர் சொன்னாரா, நேற்று மாதிரி தான் இன்னைக்கு நான் அமல் செய்வேன். என்னங்க ஆச்சரியமா இருக்கு, நான் ஒவ்வொரு நாளையும் அப்படித்தாங்க நினைச்சு கழிச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த காலங்கள் நேரங்களுடைய அருமைகளை நாம தெரிந்து கொண்டோம் என்று சொன்னாலே வெற்றி நமக்கு நிச்சயமாக இம்மையிலும் கிடைக்கும், மறுமையிலும் கிடைக்கும். நாம மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னா மறுமையில போய் இன்னொரு முறை அனுப்புன்னு அல்லாஹ்ட்ட சொல்லுவோம், அல்லாஹ் அனுப்ப மாட்டான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக சொல்லிட்டு மனிதர்கள் நஷ்டத்தில் இருப்பதாக சொல்றான். யார் அந்த மனிதர்கள்? யார் காலத்தை வீணடித்தார்களோ அவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கால நேரங்களை கணக்கிட்டு மதிப்பிட்டு அதை நல்ல விஷயங்களில் கழிக்கக்கூடிய நன்னசீபல மக்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.